السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله والصلاة والسلام على رسول الله وآله وأصحابه أجمعين، ما بعد، فقد قال الله تعالى في محكم تنزيل بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. الذين يقولون ربنا إننا آمنا فاغفر لنا ذنوبنا وقنا عذاب النار. الصابرين والصادقين والقانتين والمنفقين والمستغفرين بالأسحار. صدق الله المولانا العظيم. وقال نبينا محمد رسول الله صلى الله عليه وسلم: تسحروا فإن في السحر بركة. وقال أيضا: فصل ما بين صيامنا وصيام أهل الكتاب أكل السحر. وصدق رسوله النبي الكريم. الحمد لله. இந்த அருமையான ஒரு மஜ்லிஸிலே பல அலுவல்களுக்கு மத்தியிலே நம்மையெல்லாம் ஒன்று கூட்டி இருக்கக்கூடிய ரமலானை வரவேற்றவர்களாக நம்மளை அனைவரையும் அமர வைத்திருக்கக்கூடிய வல்ல ரஹ்மான் அவனுக்கே புகழனைத்தும் உண்டாகட்டுமாக. அவனின் அன்பும் அருளும் ஈருலகத்தின் ரஹ்மத்து ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அவர்களின் மீதும் அவர்களின் அவை அடிச்சுவற்றுகளை பின்பற்றி வாழ்ந்து மறைந்து மறையாமல் இருக்கின்ற உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஐன்கள், தபா தாபிஐன்கள், உலமாக்கள், ஷுஹதாக்கள், நாதாக்கள் மற்றும் இந்த இந்த மஜ்லிஸிலே அமர்ந்திருக்கக்கூடிய நம்மின் மீதும் நம்முடைய குடும்பத்தார் மீதும் நம்முடைய உறவினர்கள் மீதும் நின்றாமல் குன்றாமல் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். இந்த நோன்புடைய காலம் வந்துவிட்டாலே நமக்கு பல கடினமான விஷயங்கள் வந்துவிடும். பல நன்மைகள் என்று ஒரு பக்கம் இருந்தாலும் நம்மிடத்திலே தோன்றக்கூடிய முதல் விஷயம், நோன்பு வந்துருச்சா, சஹருடைய நேரத்தில் எந்திரிக்கணுமே, எந்திரிச்ச அந்த நேரத்தில் உணவு சாப்பிடணுமே, அதற்கு பின்னாடி அமல்களை செய்யணுமே. இந்த சஹருடைய நேரத்திலே எழுவது, அந்த நேரத்திலே அமல் செய்வது என்பது எந்த அளவிற்கு பரக்கத்தான ஒரு விஷயம் என்று சொன்னால், அல்லாமா ஐனி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கிட்டத்தட்ட பதினேழு சஹாபாக்களை கொண்டு அந்த ஹதீஸை அறிவிக்கிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், தஸஹரு ஃபஇன்ன ஃபி ஸஹரி பரக்கத்துன். நீங்க அந்த நோன்பு அந்த சஹரு சஹருடைய நேரத்துல நீங்கள் உணவை உண்ணுங்கள், அது உங்களுக்கு பரக்கத்தாக இருக்கிறதுன்னு சொல்றாங்க. அந்த பரக்கத்துன்னு சொல்லக்கூடிய விஷயத்தை மட்டும் அல் ஹாஃபிஸ் இப்னு ஹஜர் அஸ்கலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்கள பற்றி சொல்லணும்னா பல்லுடைந்தாலும் சொல்லுடையாத நபர்னு சொல்லுவாங்க இமாம்கள் அவங்கள. அப்படிப்பட்ட நபர் இந்த ஹதீஸுக்கு சரஹ செய்யும் பொழுது, அதற்கு விளக்கம் சொல்லும் பொழுது இதன் மூலமாக பல விஷயமான பரக்கத்தான விஷயங்கள் நமக்கு கிடைக்கின்றது. முதலாவது விஷயம், நாம் ரசூலுல்லாஹுடைய சுன்னத்தை பின்பற்றுகிறோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹருடைய நேரத்திலே உணவு உண்டார்கள். அந்த நேரத்தில் உணவு உண்டார்கள், சஹாபாக்களையும் அழைத்து உணவளித்தார்கள். அதுதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத்தாக இருந்து கொண்டிருக்கிறது. அப்ப நாம் அந்த நேரத்துல உணவு உண்பது என்பது சுன்னத்தாக இருக்கக்கூடியது. இரண்டாவதாக சொல்றாங்க, வேதக்காரர்களுக்கு மாறுபடுவது. இந்த வேதக்காரர்கள்னா யார் தெரியுமா? இந்த கிறிஸ்துவர்கள், யூதர்கள் இவங்கெல்லாம் இருக்கிறாங்கல்ல, இவர்கள் தான் நம்மை போன்று முன்னா முன்னாடி உள்ள காலத்துல வேதம் கொடுக்கப்பட்டவர்கள். அவர்களுக்கெல்லாம் மாறுபட வேண்டும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல ஹதீசுகளிலே சொல்லி இருக்கிறார்கள். இந்த சியாம், அதாவது நோன்புடைய காலகட்டத்திலும் நீங்கள் அவர்களுக்கு மாறுபட வேண்டும் என்று சொல்கிறார்கள். ஃபஸ்லுமா பைன சியாமினா வ சியாமி அஹ்லில் கிதாபி அகல சஹர். நமக்கும், அதாவது நம்முடைய நோன்பிற்கும் அந்த வேதக்காரர்களுடைய நோன்பிற்கும் உள்ள வித்தியாசம் என்ன தெரியுமா? அக்கல சஹர், அந்த சஹருடைய நேரத்திலே உணவு உண்பதுன்னு சொன்னாங்க. நம் நாம் அந்த இரவுடைய அலுவலிலே, நாம் அந்த சோம்பலிலே, நாம் அந்த சஹருடைய நேரத்திலே இல்லாமல் அந்த கடைசி நேரத்தில் எழுவோம். எந்திரிச்சு கடைசி அஞ்சு நிமிஷத்துல வெறும் தண்ணியை மட்டும் குடிச்சு நாம் சஹரு செய்யக்கூடிய நம்மிலே எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. இன்ஷா அல்லாஹ் இனி நாம் சஹரு செய்து நாம் உணவு உண்டு வாழ வேண்டும் இன்ஷா அல்லாஹ். எவ்வளவு பெரிய பரக்கத்தான விஷயம். அதற்கு பின்னாடி சொல்றாங்க, அந்த சஹருடைய நேர நேரத்தினுடைய உணவை உண்பது என்பது அந்த நாள் முழுவதும் நீங்கள் அமல் செய்வதற்கு மிகப்பெரிய ஒரு ஒரு பின்னணியாக இருந்து கொண்டிருக்கிறது. நாம் நாள் முழுவதும் சோர்வடையாமல் அந்த அல்லாஹுவை வணங்கி எல்லா அமல்களையும் செய்யக்கூடியதற்கு அந்த உணவு என்பது மிகப்பெரிய ஒரு பின்னணியாக இருக்கின்றது. நாம் நாள் முழுவதும் உற்சாகமாக அமல் செய்ய முடியும். இப்படிப்பட்ட பரக்கத்துகள் எல்லாம் அடங்கி இருக்கக்கூடிய அந்த நேரத்தை நாம் எப்படியெல்லாம் தவறு விடுகின்றோம். கடைசி நேரத்தில் எந்திரிக்கிறோம், எந்திரிச்சிட்டு தஹஜ்ஜத்துடைய தொழுகையை விட்டு போயிருது. கடைசி நேரத்தில் எந்திரிச்சு அந்த நேரத்தில் ஏதோ இழுத்துக்க பறிச்சுக்கன்னு சொல்லிட்டு கொஞ்சமாக உணவை சாப்பிட்டுட்டு கொஞ்சமாக தண்ணியை குடிச்சிட்டு நோன்பு வச்சிடுறோம்.
அந்த நேரத்தில் உணவு என்பது குறைவான அளவு தான் சாப்பிடணும். ஆனால் முன்னேரமே எந்திரிக்கணும். முன்னேறமே எழுந்து அந்த உணவை உண்டுவிட்டு அல்லாஹுடைய வணக்கத்தில் ஈடுபட வேண்டும். அந்த நேரம் எப்படிப்பட்ட பரக்கத்தான நேரம் என்று சொன்னால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், அந்த நேரத்தில் அல்லாஹு தஆலா கீழ்வானத்திற்கு இறங்கி வர்றானா. இறங்கி வந்து மூணு விஷயத்தை கேட்குறான். அவர்களோட அவனுடைய அடியார்களை பார்த்து மூணு விஷயத்தை கேட்குறான். என்னென்ன அப்படின்னா, முதலாவது விஷயம், என்னிடத்துல உங்களுடைய தேவைகளை ஏதாச்சும் கேட்குறவங்க இருக்கிறீங்களா? நீங்க என்ன கேட்டாலும் நான் தர்றேன்னு சொல்றான் அல்லாஹ். இரண்டாவது அல்லாஹ் கேட்குறான், என்னிடத்துல பாவ மன்னிப்பு கேட்கக்கூடியவர்கள் யாராச்சும் இருக்கிறீங்களா? உங்கள் பாவங்களை எல்லாம் நான் மன்னிக்கிறேன். மூன்றாவது அல்லாஹ் கேட்கிறான், என்னை வணங்கக்கூடியவர்கள் இருக்கின்றீர்களா? உங்களுடைய வணக்கங்களை எல்லாம் நான் ஏற்றுக்கொள்கின்றேன் என்று அல்லாஹ் தஆலா அந்த வானத்திலே இறங்கி கூறுகிறான். அப்ப நம்முடைய வாழ்க்கையில உன்னுடைய வாழ்நாள் முழு முழு செலவு என்னுடையது, உன்னுடைய குடும்பத்துடைய செலவும் என்னுடையது, உன்னுடைய பேங்க் பேலன்ஸு நான் கொடுக்குறேன், உனக்கு நான் வீடு கட்டி கொடுக்குறேன், இப்படியெல்லாம் சொல்லக்கூடிய நபர்களை பார்த்து நம்ம சந்தோஷப்படுவோம். ஆனால் அல்லாஹு தஆலா இவ்வளவு பெரிய விஷயங்களை நமக்கு சொல்றான். நமக்கு வாழ்நாள் முழுவதும் செய்யப்பட்ட நாம் செய்த பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டு விட்டால் நாம் சுலபமாக சுவனம் புகுந்து விடுவோம். நமக்கு வேண்டும் என்ற தேவையெல்லாம் பூர்த்தியாகிவிட்டால் நாம் வாழ்நாள் முழுவதும் சந்தோஷமாக இருப்போம். இதைவிட நாம் அல்லாஹுவை வணங்கும் பொழுது அந்த அல்லாஹு தஆலா அந்த நேரத்திலே வணக்கத்தை ஏற்றுக்கொண்டால் அதைவிட வேற என்ன வேண்டும்? எவ்வளவு பெரிய பரக்கத்தான இரவு அந்த நேரம் தெரியுமா? ஹஸரத் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய மகனார்களிடத்திலே சொன்னாங்களா, நான் உங்களுக்காக பாவ மன்னிப்பு தரேன்னு சொல்லிட்டு அந்த நேரத்துல உடனே கேட்கல, தாமதிச்சிருந்த அந்த சஹருடைய நேரத்துல கேட்கிறாங்க. யாருக்காக? அவர்களுடைய மகனார்களுக்காக பாவ மன்னிப்பு கேட்கிறாங்க. அப்ப அவர்களுக்கு தெரிந்திருக்கிறது, அந்த நேரத்துல பாவ மன்னிப்பு கேட்டா அல்லாஹு தஆலா ஏற்றுக்கொள்வான், அல்லாஹு தஆலா உன்னுடைய பாவங்களை எல்லாம் மன்னித்து விடுவான். இப்படிப்பட்ட நேரத்தை நாம் தவற விட்டு கொண்டிருக்கின்றோம். சஹாபாக்கள் எல்லாம் எப்படி வாழ்ந்தார்கள் தெரியுமா? அந்த சஹருடைய நேரத்தை எப்படி பின்பற்றினார்கள் தெரியுமா? இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர்களுடைய அடிமையான நாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்கள்ட்ட போய் கேட்பாங்களா, சஹருடைய நேரம் வந்துருச்சா அப்படின்னு கேட்டுட்டு அந்த நேரம் வந்தவுடன் அந்த நேரத்திலிருந்து அமல் செய்ய ஆரம்பிப்பாங்களாம். அமல் செய்ய ஆரம்பிச்சு அந்த சஹருடைய நேரம் வரை அமல் செய்வாங்களாம். அந்த சஹருடைய நேரம் முடிந்து அந்த ஃபஜ்ருடைய நேரம் ஆரம்பிக்கும் வரை அவர்கள் தொடர்ந்து அமல் செய்து கொண்டே இருப்பார்களாம். ஆனால் நம்ம என்ன செய்கிறோம்? அந்த சஹருடைய உணவை உண்டு விட்டு நம்ம படுத்து உறங்கி விடுகின்றோம். அதன் பின்னாடி ஃபஜ்ருடைய பாங்கு சொன்னது ஃபஜ்ருடைய தொழுகை தொழுது திருப்பி தூங்கிடுறோம். இதுதான் நம்முடைய செயல்பாடாக இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் சஹாபாக்கள் அப்படி வாழவில்லை. ரசூலுல்லாஹுடன் முழுமையாக தன்னுடைய வாழ்க்கையை கழித்த சஹாபாக்கள் எப்படி வாழ்ந்திருக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்க வேண்டும்.
இன்னும் சொல்றாங்க, ஹாத்திப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க அறிவிக்கிறாங்க, அவங்க அந்த பள்ளிவாசல் ஒரு பள்ளிவாசல் இருக்கிறாங்க. அந்த பள்ளிவாசல் மூலையில இருந்து ஒரு சத்தம் கேட்குது. யா அல்லாஹ், நீ எனக்கு கட்டளையிட்டாய், உனக்கு நான் கட்டுப்பட்டேன், என்னுடைய பாவங்களை எல்லாம் மன்னிச்சிருன்னு அந்த சத்தம் கேட்குது. இந்த அழுகுரல்ல அந்த சத்தம் கேட்கும் பொழுது அவங்க போய் எட்டி பார்க்கறாங்க. யாருன்னு பார்த்தா சஹாபாக்களின் முஃபக்கி, ஃபிக்ஹு ஞானத்தின் மிகப்பெரிய அறிவாளி என்று சொல்லக்கூடிய அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அழுது அந்த துஆவை கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். சஹாபாக்கள் எல்லாம் ரசூலுல்லாஹுடன் வாழ்க்கையை கழித்தவர்கள், சிறிய சிறிய பாவங்களை மட்டுமே செய்தவர்கள். அப்படிப்பட்ட சஹாபாக்களே என்னுடைய பாவத்தை மன்னிச்சிடா அல்லாஹ் அப்படின்னு சொல்லி அந்த நேரத்துல போய் கெஞ்சி கதறி அழும் பொழுது நாமெல்லாம் எப்படிப்பட்ட பாவிகளாக இருந்து கொள்ளி கொண்டிருக்கிறோம். நாமெல்லாம் தெரிஞ்சும் செய்கிறோம் பாவம், தெரியாமலும் பாவம் செய்கிறோம். இப்படிப்பட்ட பாவிகளாக நாம் இருந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில நாம் பாவ மன்னிப்பு கேட்கக்கூடிய நேரத்தையே நாம் தவறுவிட்டு கொண்டிருக்கின்றோம். இன்னும் சொல்றாங்க, சஹாபாக்களுக்கு அனஸ் அவர் அனஸ் இப்னு மாலிக் ரஹ்மத்துல்லாஹி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, அந்த சஹருடைய நேரத்துல எழுபது முறை பாவ மன்னிப்பு தேடுவது என்பது சஹாபாக்களுக்கு கட்டளையிடப்பட்ட ஒரு விஷயமாக இருந்ததாம். நம்மள மாதிரி கேளுங்க பாவ மன்னிப்பு தரேன்னு சொல்லல, கட்டளையிடப்பட்ட விஷயம், நீங்க செஞ்சே ஆகணும்னு சொன்னாங்க ரசூலுல்லாஹ். அப்படிப்பட்ட ஒரு விஷயம் அந்த மகஃபிரத்து, அந்த பாவ மன்னிப்பு தேடுவது என்பது. நாம் எல்லாம் அந்த நேரத்தை எப்படி கோட்டை விட்டு கொண்டிருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய காலங்களிலே அந்த நேரத்திலே பாவ மன்னிப்பையும் தேடுவோம், அதே நேரத்திலே ரப்பிடம் நம்முடைய தேவைகளையும் கேட்போம், அதே நேரத்தில் தஹஜ்ஜத் தொழுகையை விடாமல் தொழுகுவோம். எனவே இந்த ரமலானுடைய நா- நாட்களிலே நாம் முழுமையாக அடைய வல்ல ரஹ்மான் நமக்கு தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.